கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 44ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். ஏசாயா 44:24. உன் மீட்பரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவருமான கர்த்தர் சொல்லுகிறதாவது, நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர். நான் ஒருவராய் வானங்களை விரித்து நானே பூமியை பரப்பினவர். Thus says the Lord, your Redeemer, who formed you from the womb. I am the Lord who has made all things, who alone stretched out the heavens, who by myself spread out the earth. கருப்பையில் உன்னை உருவாக்கிய உன் மீட்பரான ஆண்டவர் கூறுவது இதுவே. அனைத்தையும் படைத்த ஆண்டவர் நானே. யார் துணையும் இன்றி நானாக வானங்களை விரித்து மண்ணுலகை பரப்பினேன். ஆமென். இன்றைய தியான வசனம் கர்த்தரின் தனித்துவத்தையும் அவருடைய பரிபூரண அதிகாரத்தையும் மிக வலிமையாக வெளிப்படுத்துகிறது. தேவன் தாமாகவே எல்லாவற்றையும் படைத்தவர் என்றும், மீட்பின் ஆசிரியர் என்றும், நம்மை உருவாக்கியவர் என்றும் இங்கே நம்மிடம் பேசுகிறார். சர்வ வல்ல தேவனின் மகத்துவத்தை குறித்து சற்று நேரம் தியானிப்போம். உன் மீட்பரும். இங்கு தேவன் உன்னுடைய மீட்பர் நான் என்று தன்னை அறிமுகப்படுத்துகிறார். இஸ்ரவேலரை பாபிலோனின் அடிமைத்தனத்திலிருந்து மட்டுமல்ல, நம்மை பாவத்திலிருந்து மீட்பதும் கர்த்தரே. இது மறைநூல் வழியாக இயேசு கிறிஸ்துவில் நிறைவேறும் மீட்சியின் முன்படிமம் ஆகும். அடுத்ததாக அவர் கூறுவது, தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவர். தேவன் ஒவ்வொரு மனிதனையும் தனிப்பட்ட முறையில் கர்ப்பத்திலேயே உருவாக்குகிறார். இது அவரது ஆழ்ந்த அன்பையும் நம்மை பற்றிய திட்டங்களையும் உணர்த்துகிறது.
நான் ஒளிப்பிடத்திலே உண்டாக்கப்பட்டு பூமியின் தாழ்விடங்களிலே விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாய் இருக்கவில்லை. என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது. என் அவயவங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருந்தது என்று சங்கீதக்காரன் பாடுவதை 139ஆம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம். நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் என்று சொல்லியிருப்பதையும் கவனியுங்கள். தேவன் அனைத்தையும் செய்கிற சுயாதீனமான சக்தி வாய்ந்த படைப்பாளர். மற்ற எந்த தெய்வத்தோடும் அல்லது எந்த சக்தியோடும் அவரை ஒப்பிட முடியாது. நான் ஒருவராய் வானங்களை விரித்து என்று சொல்கிறார். தேவன் எந்த உதவியும் இல்லாமல் வானங்களை விரித்தார். ஆதியாகமம் முதல் அதிகாரத்தில் தேவனின் படைப்பை மிக அழகாக விளக்கி இருக்கிறது. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் என்று முதல் வசனம் கூறுகிறது. இது அவர் பரபரப்பான மற்றும் பரந்த படைப்பு திறனை எடுத்துரைக்கிறது. நானே பூமியை பரப்பினவர். பூமியையும் அதில் உள்ள அனைத்தையும் அவரே சுயமாக படைத்தார். இது அரசியல் சமய சக்திகளுக்கு மேலாக இருக்கிறார் என்பதையும் உணர்த்துகிறது. நீர் ஒருவரே கர்த்தர். நீர் வானங்களையும் வானாதி வானங்களையும் அவைகளுடைய சர்வ சேனைகளையும் பூமியையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் சமுத்திரங்களையும் அவைகளில் உள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கினீர். அவைகளை எல்லாம் நீர் காப்பாற்றுகிறீர். வான சேனைகள் உம்மை பணிந்து கொள்ளுகிறது என்று நெகேமியா 9:6 வாசிக்கிறோம். நம்முடைய தேவாதி தேவனே அண்ட சராசரங்களையும் படைத்து நம்மை காக்கிறவர். இதை விசுவாசிக்கிறீங்களா? அவர் ஒருவரே வானங்களை விரித்து சமுத்திர அலைகளின் மேல் நடக்கிறவர் என்று யோபு கூறுவதை யோபு 9:8 வாசிக்கிறோம். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், தேவன் நம்முடைய மீட்பர், பாவத்திலிருந்தும் உட்கட்டளையிலிருந்தும் நம்மை காக்கிறவர்.
நம்மை கர்ப்பத்தில் இருந்தே அறிந்தவர். நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. தேவன் ஒரே படைப்பாளர், வானங்களை விரிப்பவர், பூமியை பரப்பியவர். யாரும் அவருக்கு நிகர் இல்லை. யாராலும் அவரை எதிர்த்து நிற்க முடியாது. சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று. உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை என்று யோவான் எழுதின நற்செய்தி நூல் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன். நீ கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே உன்னை பரிசுத்தம் பண்ணி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்று கர்த்தர் எரேமியாவிடம் கூறுவதை எரேமியாவின் முதல் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். நம்மை நம்முடைய தாயின் வயிற்றில் கருவாய் இருக்கும் பொழுதே நம்மை ஒரு நோக்கத்தோடு தான் இந்த பூமிக்கு அனுப்பி இருக்கிறார். மீட்பரும் இரட்சகருமான தேவனிடத்தில் நம்மை முழுமையாக ஒப்பு கொடுப்போம். எந்த நோக்கத்திற்காக நம்மை இந்த பூமியில் வைத்திருக்கிறாரோ அந்த நோக்கம் நிறைவேற நம்மை முற்றிலுமாக தாழ்த்தி அவர் கரத்தில் ஒப்பு கொடுப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் எங்கள் தூயாதி தூயவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. கர்த்தாவே, நீரே எங்கள் மீட்பராயும் எங்களை உருவாக்கினவராயும் இருப்பதை நன்றியோடு ஒப்புக்கொள்கிறோம். எங்கள் வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் உம்முடைய அதிகாரத்தையும் நேசத்தையும் நம்பி நடக்கும்படி எங்களுக்கு கிருபை தாரும். நீர் ஒருவராய் வானங்களை விரித்து பூமியை பரப்பினது போல எங்கள் வாழ்க்கையையும் உமது கரத்தால் செழிப்பாய் மாற்றுமாறு வேண்டிக் கொள்கிறோம். எங்களை எங்கள் தாயின் கர்ப்பத்தில் நாங்கள் உருவாகும் முன்னமே எங்களை குறித்த நோக்கத்தை குறித்து மகிழ்ச்சி அடைகிறோம். எந்த நோக்கத்தோடு இந்த பூமிக்கு நீர் எங்களை அனுப்பினீரோ அந்த நோக்கத்தை நாங்கள் நிறைவேற்றி முடிக்கக்கூடிய ஞானத்தையும் பலத்தையும் தந்து எங்களை வழிநடத்த வேண்டுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எப்போதும் உமது நாம மகிமைக்கு சாட்சியாக வாழ எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம்.
மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.